Bro, time என்ன ப்ரோ?
Happy time.
இல்லை bro, time time.
Welcome bro, happy time.
என்ன சிக்குடா இது? நான் கேட்கறது விளங்கலையா, இல்லை உங்களுக்கு பாச விளங்குது இல்லையா?
Bro bro time என்ன ப்ரோ?
Happy time bro.
இல்லை bro, time time.
Item bro, happy time.
யாரை கேட்டாலும் ஹாப்பி டைம்ன்றாங்க. அதனால சரியான டயர்டாகி ஒரு மசாஜ் ஒன்று போட போனேன்.
ஏ என்னது மசாஜா?
இல்லை இல்லை மெஷின்ல. ஆமாங்க, இந்த மாதிரி நல்ல பெருமதியான ஒரு மசாஜை நீங்களும் போடலாம். அதுக்கு நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? இந்த வீடியோவை ஃபுல்லா பாத்துருங்க, உங்களுக்கு ஐடியா வந்துரும். எல்லாரும் சொன்ன ஹாப்பி டைம் என்ன தெரியுமா? நீங்க ஹோல்சேல்ல வாட்ச் பிசினஸ் இல்லாட்டி ஆன்லைன் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா வேற எங்கேயும் போக தேவையில்ல, இந்த ஹாப்பி டைமுக்கு வந்தா போதும். உங்களுக்கு சின்ன ஐடியாவுக்கு நான் சொல்றேன். ஒன்று ரெண்டு ஃப்ளோர் இல்லைங்க, ground floor, first floor, second floor அப்படின்னு சொல்லி மூணு ஃப்ளோர்ல தனி கரை உங்களுக்கு வாட்ச் ஐட்டம் வச்சிருக்காங்க. ஹோல்சேல்ல நீங்க தேவையான அளவு நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். அப்படி இல்லாம லாஸ்ட் ஃப்ளோருக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா அங்க உங்களுக்கு தேவையான cosmetic item and online product எல்லாமே வச்சிருக்காங்க. அதோட சேர்த்து வால் கிளாக் ஐட்டமும் வச்சிருக்காங்க. இது இவ்வளோத்தையுமே நீங்க ஒரே பிளேஸ்ல சூஸ் பண்ணலாங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் ஒன்று சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்களோட ஓன் பிராண்ட் ஒன்று இருக்கு ரிஸ்ட் வாட்சஸ்ல, வின்சர் அப்படின்னு சொல்லி. இதுல லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே இதுல வாட்சஸ் இருக்குது. இதுல குவாலிட்டி வந்து சட்டப்படி இருக்கும். இதுல குவாலிட்டி பிடிச்சதுனால நானே ரெண்டு வாட்ச் வாங்கிட்டேங்க வின்சர் பிராண்ட்ல இருந்து. வின்சர் அப்படின்னு சொல்ற ஓன் பிராண்டை பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு சட்டப்படி பிரைஸ் ஒன்லையும் நீங்க எடுத்துக்கொள்ளலும். அடுத்த பாயிண்ட்டை சொல்றேன். வால் கிளாக்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களோட ஓன் பிராண்ட் ஒன்று இருக்கு, ஏரியல் அப்படின்னு சொல்லி. அதுல நிறைய டிசைன்ஸ் நீங்க பார்க்கலும் உங்களோட அழகான வீட்டுக்கு உங்களோட அழகான சிவரை அழகுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த வால் கிளாக் அப்படின்னு சொல்றது. இந்த வால் கிளாக்லையும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது இவங்களோட ஓன் பிராண்ட் அப்படின்னு சொல்ற ஏரியல்ல இருந்து. அதுலயுமே உங்களுக்கு நல்ல ஒரு பிரைஸ்ல பெஸ்டான கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளையிலும் இவங்களோட லாஸ்ட் ஃப்ளோர்ல. நீங்க உள்ளுக்கு என்டர் ஆகினதுமே அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இவங்களோட ரிஸ்ட் வாட்சஸ். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா பிராண்டட் வாட்சஸ் இருக்குது, ஹை காப்பி வாட்சஸ் இருக்குது, நார்மல் வாட்சஸ் இருக்குது, லேடிஸுக்குரிய, கிட்ஸுக்குரிய அண்ட் ஜென்ஸுக்குரிய வாட்சஸ் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான வெரைட்டில வாட்சஸ் இருக்குது. அதோட சேர்த்து நேவி ஃபோர்ஸ் வாட்சஸ் கூட நீங்க இவங்கள்ட்ட எடுத்துக்கொள்ளலும். சரி, அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? வாட்ச் பிசினஸ் பண்ண போறீங்க, ரிஸ்ட் வாட்ச் பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயமா வந்து ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்றதுக்கு நீங்க ஹாப்பி டைமை ட்ரை பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் ஃப்ளோருக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஆன்லைன் ப்ராடக்ட் செல் பண்ற ஒருத்தரா இருந்தா, அப்படி இல்லாட்டி காஸ்மெட்டிக் ஐட்டம் செல் பண்ற ஒருத்தரா இருந்தா, இங்கே உங்களுக்கு தேவையான நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சட்டப்படி பிரைஸ்ல நீங்க எடுத்துக்கொள்ளலும். இது எல்லாத்தையுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணதுக்கு பிறகு நீங்க டயர்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மசாஜ் பண்றதுக்கு தாங்க அந்த மசாஜ் மெஷின் இருக்குது. ஸோ நீங்க ஹோல்சேலுக்கு வந்து இந்த ஹாப்பி டைம்ல பர்ச்சேஸ் பண்ணதுக்கு பிறகு நீங்க டயர்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு மசாஜையும் ஃப்ரீயா போட்டுக்கலாம். ஸோ இதை தான் நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொன்னேன். என்ன இவங்களோட பிரான்ச்சஸை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா Kandy, Dubai, Keyser street, second cross ஸ்ட்ரீட்லயுமே இருக்குதுங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆன்லைன் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கிற ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறதுக்கு முதல் மோர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.